Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென். உண்மையிலே இயேசு கிறிஸ்து உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். ஏனென்றால் கானா ஒரு கல்யாணத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை பாருங்கள். அங்கு திராட்சை ரசம் குறைவுபட்டிருந்தது. அந்த குறைவை கர்த்தர் நிறைவாக்கினார். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறைவு இருக்குதோ அதை தேவனிடத்தில் சொல்லுங்க. அந்த குறைவை இயேசு கிறிஸ்து நீக்குவார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.